Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸில் எப்படி மார்பு சுற்றளவு, அதாவது செஸ்ட் ரவுண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுல ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணணும், ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது வந்து எதை பொறுத்து நம்ம இப்போ ஆட் பண்ணணும், ஆட் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் நான் இப்போ கிளியர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து கரெக்டாக விரித்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம எப்படி போடுறப்ப மடித்து போடுவோம், அதாவது நாலாக ஃபோல்ட் பண்ணல, ரெண்டாக மடித்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ரெண்டு விதமாக வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலாம். இப்போ ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுக்கிறத ரெண்டு விதமாக எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து ஒரு பக்கம் மட்டும் எடுக்கிறது. நான் வந்து ஒரு ப்ளவுஸில் வந்து ஒரு சைடு அந்த கொக்கி பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் மட்டும் வச்சு நான் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ப்ளவுஸை சுற்றி ஃபுல்லுமே ரொட்டேஷனில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறது. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் எடுக்கலாம். நார்மலாக blouse measurement எடுக்கிறத பற்றி நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் வந்து செஸ்ட் ரவுண்ட் மட்டும் எப்படி எடுக்கிறது அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கொக்கி பக்கம், கொக்கி பக்கம்னா நம்ம கொக்கி தைச்சிருப்போம் இல்லையா, அந்த பக்கம். இப்போ ப்ளவுஸை வந்து விரித்து போட்டுட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம ரொம்ப இழுக்கவும் கூடாது, சுருக்கமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வச்சுட்டு இந்த கொக்கி பக்கம் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம கொக்கி எந்த பக்கம் தைச்சிருக்கோமோ அந்த பக்கம் தான் இந்த மெஷர்மெண்ட் எடுக்கணும். கொக்கி தைச்சிருக்க பக்கம் ஃபுல்லுமே எடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்து அந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸ்லீவும் ஆம்கோலும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்து வரைக்கும் நான் வந்து அந்த இடத்த இழுத்தேன் அப்படின்னா ஸ்ட்ரெச் கொடுத்தேன்னா ரொம்பவே இழுக்கும். ஏன்னா இது கிராஸ் பீஸுன்றதுனால இந்த இடத்துல வந்து கிளாத் வந்து ரொம்ப இழுத்து கொடுக்கும். ஸோ நமக்கு அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் நமக்கு தேவையில்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 11 இன்ச் வரைக்கும் போகுது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரெச் கொடுக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு ரொம்ப ரொம்ப இழுக்கவும் கூடாது, ரொம்ப சுருக்கமாகவும் வச்சுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கலாம். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது அக்யூரேட்டாக செஸ்ட் ரவுண்ட் எடுக்க முடியாது. ஸோ நம்மளாக குத்து மதிப்பாக எடுக்கிறது தான். ஏன் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். அப்படி தான் எடுத்துக்குவோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரொம்ப இழுக்காமல் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு இருக்குது. ஜஸ்ட் டக்குன்னு அப்படியே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு இருக்குது. ஆனால் 9 இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அந்த கப் ஷேப்பெல்லாம் நமக்கு கிடைக்காது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம், லைட்டாக இழுக்கிறோம். ஸோ ஜஸ்ட் லைட்டாக இழுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9.5 10 இன்ச்சு வரைக்கும் நமக்கு இழுக்க முடியும். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணோம் அப்படின்னா 11 இன்ச் போகுது. நான் வந்து லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணி 10 இன்ச்சில் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சைடுக்கு 10 இன்ச்சுன்றப்போ 4 பக்கமும் சேர்த்து 40 இன்ச்சு வரும். ஸோ இதுதான் வந்து செஸ்ட் ரவுண்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு பக்கத்துக்கு 10 இன்ச்சு அப்படின்னா 4 பக்கத்துக்கும் சேர்த்து 40 இன்ச்சு. இதுதான் வந்து செஸ்ட் ரவுண்ட். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு ஆட் பண்ண தேவையில்லை. இதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ செஸ்ட் ரவுண்ட் எப்படி எடுக்கிறதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு மெத்தட் ஆஃப் செஸ்ட் ரவுண்டு. இதே வந்து இன்னொரு மெத்தடாக எப்படி எடுக்கிறது அப்படின்னா 4 பக்கமும் மெஷர் பண்ண போகிறோம். அதாவது சில ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கம் வந்து குட்டியாக எடுத்திருப்பாங்க, பின்பக்கம் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும்போது இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்காது. அதுக்காக அந்த முன்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொக்கியிலேருந்து இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், பின்னாடி இருக்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இருக்கிற ப்ளவுஸில் செஸ்ட் ரவுண்ட் கரெக்டாக இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போது நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்றத தான் அடுத்தது சொல்லித்தரப்போகிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணி நாலாக அந்த ரெண்டாக மடித்து போட்டுட்டு நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி செஸ்ட் ரவுண்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச்சு வருது. ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணி இழுக்கலை, நான் அப்படியே வச்சு போட்டு எடுத்திருக்கேன் 9.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆப்போசிட் சைடு, அதே இந்த ஐ பக்கம் இருக்கு இல்லையா, அந்த கொக்கி மாட்டுற பக்கம் இருக்கு இல்லையா, அந்த சைடும் அப்படியே வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம கொக்கி மாட்டுவோம்ல அது வரைக்கும் தான். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கன்சிடர் பண்ணக்கூடாது. கரெக்டாக கொக்கி எந்த இடத்துல மாட்டுவோமோ அந்த இடத்து வரைக்கும் தான். இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சில் அந்த கொக்கி மாட்டுற இடம் இருக்குது. ஸோ இந்த பக்கம் 9.5 இன்ச்சு, இந்த பக்கம் 9 இன்ச்சு சேர்த்தோம் அப்படின்னா 18.5 இன்ச்சு கிடைக்குது நமக்கு. ஸோ முன் பக்கம் வந்து 18.5 இன்ச்சு இருக்குது. அதே இது பின்பக்கம் எவ்வளவு வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து 4 பக்கமும் எடுக்கிறது. ஸோ இப்போ 4 பக்கம் எடுக்கிறப்போ பின்பக்கம் இப்போ இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு 2 ஆம்கோல் இருக்கு இல்லையா, அந்த 2 ஆம்கோலையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ நான் மடிக்கிற மாதிரியே மடிச்சுட்டு இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நான் டேப்பு பிடிக்க போகிறேன். ஸோ இப்போ இந்த எண்டை வந்து ரொம்ப யூனெக்குன்றதுனால நீங்கள் இழுத்தீங்கன்னா இழுத்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணக்கூடாது. இப்போ ஜஸ்ட்டு கரெக்டாக அந்த கீழே இடுப்பளவும் இந்த அளவும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ரொம்ப இழுக்காமல் அப்படியே பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி பிடிக்கும்போது இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21.5 1 இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா 21.5 இன்ச் இருக்குது. ஸோ 21.5 இன்ச் அப்படின்றப்போ ப்ளஸ் 18.5 இன்ச் நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் 21.5 ப்ளஸ் 18.5 சேர்த்தோம் அப்படின்னா 40 இன்ச்சு வரும். ஸோ இந்த மாதிரியும் மெஷர்மெண்ட் எடுக்கலாம், இல்லை ஒரு பக்கம் வச்சும் எடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தட் வச்சும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கலாம். இப்போ நம்மளோட இந்த ப்ளவுஸோட செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 40 இன்ச்சு கிடச்சிருக்கு. ஸோ செஸ்ட் ரவுண்ட் எப்படின்றத எப்படி கேல்குலேட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்த்தோம். இது வந்து ஃப்ரண்ட்டை மட்டும் வச்சும் எடுக்கலாம், இல்லை 4 பக்கமும் சுற்றியும் எடுக்கலாம். ஃப்ரண்ட்டை மட்டும் எடுக்கும்போது நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் இந்த ப்ளவுஸில் வந்து முன்பக்கம் வந்து கரெக்டாகவே கொடுத்துருக்காங்க, அதனால இது வந்து ஈக்குவலாக கரெக்டாக வந்துச்சு. ரெண்டு பக்கம் எடுத்தாலும். ஒரு சில ப்ளவுஸில் வந்து முன்பக்கம் கம்மியாக, ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. நிறைய ப்ளவுஸ் நான் அந்த தைச்சதுலேருந்து நான் நிறைய ப்ளவுஸ் வாங்கி தைச்சி பார்த்ததுலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய ப்ளவுஸ் வந்து வித்தியாசமாகவும் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்றத தான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். ஸோ இப்போது இந்த ரெண்டு மெத்தடு பார்த்தோம். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, ப்ளவுஸில் டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி எடுக்கிறது அப்படின்றது. டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நம்மளோட வரவங்க கிட்ட நீங்கள் டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எடுக்க முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கலாம். டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுக்க முடியுது அப்படின்னா அவங்கள வந்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றத தான் சொல்கிறேன். நம்ம ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறம் நான் வச்சுருக்கேன் இல்லையா, டேப் வச்சுருக்கிற இடத்த பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு நேராக கரெக்டாக ஆம்கோல் கீழே வந்து டேப்பை இந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஒரு விரல் வந்து உள்ளார விட்டோம் அப்படின்னா லூஸுக்காக ஒரு விரல் விடுற அளவுக்கு நமக்கு விட்டால் போதும். ஸோ ஃபுல்லாக ப்ளவுஸை போட்டுட்டு ஒரு விரல் விடுற அளவுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? நம்ம டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 36 இன்ச்சு தான் வந்துச்சு அவங்களுக்கு. நான் இப்போ உங்கள்கிட்ட ப்ளவுஸில் போட்டதுனால 40 இன்ச்சு காட்டினேன். ஆனால் உங்களுக்கு டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 36 இன்ச்சு தான் கிடச்சிச்சு. ஸோ இப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிறது ப்ளவுஸ்லேருந்து எடுக்கும்போது 40 இன்ச்சு கிடச்சிச்சு. டேரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது 36 இன்ச்சு கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து எப்படி வந்து நம்ம ஸ்டிச்சஸில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான். இப்போ blouse measurement 40 inch கிடச்சிச்சு இல்லையா, blouse measurement எடுத்த 40 இன்ச்சை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ண போகிறோம். அதாவது 4ஆக ஃபோல்ட் பண்ணி தான் நம்ம வந்து ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். பேக் சைட் கட் பண்ணும்போது 2 பார்ட்டு, ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது 2 பார்ட்டாக கட் பண்ணுவோம். ஸோ மொத்தமாக 4 பார்ட்டு கிடைக்கும் இல்லையா. அதனால எவ்வளோ செஸ்ட் ரவுண்டு இருக்குதோ அந்த செஸ்ட் ரவுண்டை வந்து 4ஆல் டிவைட் பண்ணுவோம். ஸோ ஒரு பக்கத்துக்கு நம்ம அதை கேல்குலேட் பண்ணும்போது என்ன பண்ண போகிறோம், 4ஆல் டிவைட் பண்ணுறோம். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணால் எப்படி கிடைக்கும், 10 இன்ச்சு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான் 4ஆல் டிவைட் பண்ணுறோம். ஏன்னா ரெண்டு ரெண்டு பார்ட்டாக நம்ம 4ஆக பிரித்து கட் பண்ணுறதுனால 4ஆல் டிவைட் பண்ணுறோம். இதே இது டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணும்போது, டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் கட் பார்க்கும்போது என்னென்னா 36 இன்ச்சு நமக்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த 36 இன்ச்சை ஒரு ப்ளஸ் 4 இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். இந்த 4 இன்ச்சு தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடுற ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுன்னு எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா, அந்த ஒரு இன்ச்சுன்றது ஒரு பக்கத்துக்கு ஒரு இன்ச்சு பார்த்தோம் அப்படின்னா 4 பக்கத்துக்கும் 4 இன்ச்சு. நான் மொத்தமாக சேர்த்து 40ன்னு போட்டுக்கிறேன். 40 டிவைட் பை 4 10ன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? இதையே வந்து சில பேர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா 36 டிவைடட் பை 4ன்னு போட்டு அதை டிவைட் பண்ணி ப்ளஸ் 1ன்னு ஆட் பண்ணுவாங்க. 36 டிவைடட் பை 4 அப்படின்னா 9 இன்ச்சு வரும். 9 ப்ளஸ் 1 அப்படின்றப்போ 10 இன்ச்சு கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த மெஷர்மெண்ட்டு. எப்போ ஒரு இன்ச்சு ஆட் பண்ணணும் அப்படின்னா டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நான் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணுங்கள். அதே இது டேரெக்டாக ப்ளவுஸ்லேயே மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இன்ச்சு ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ நிறைய பேர் வந்து ஒரு இன்ச்சு ஆட் பண்ணலாமா வேணாமான்னு பெரிய டவுட்டாகவே கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ இப்போது போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, பிகினர்ஸ் அப்படின்றப்போ நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுக்கே வந்து ஒரு ப்ளவுஸை மெஷர் பண்ணி தைச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேரெக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் டேரெக்டாக உங்களுக்கு நீங்களே வந்து டேப்பால் மெஷர் பண்ணி எடுத்து தைச்சு பார்த்துட்டு அதுக்கும் ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் மித்தவங்களுக்கு தைச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்களே எடுத்து தைச்சு போட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல மிஸ்டேக் வருது, எதை நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு தைச்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு அப்படின்றப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி தான் நம்ம அடுத்த ஸ்டெப் போக முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து உங்களோட ப்ளவுஸு, உங்கள் அம்மாவோட ப்ளவுஸ், அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ப்ளவுஸாக ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு என்ன மிஸ்டேக் வருது அப்படின்றத கிளியர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.